மிக கண்ணியமாக கவித்துவமாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உரையாற்றி சிறப்பித்திருக்கின்ற கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பனையூர் பாபு அவர்களே, எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, இந்த நிகழ்வை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, முதன்மை செயலாளர் ஏ சி பாபரஸ் அவர்களே, நம்மையெல்லாம் வரவேற்று சிறப்பித்த கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் தம்பி அரங்க தமிழ்வொழி அவர்களே, இந்த சிறப்பான விழாவை ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் எல் கே மணவாளன், அறிவுடை நம்பி, வீர திராவிடமணி, நீதிவள்ளல், செந்தில், கதிர்வளவன், அங்கனூர் சிவக்குமார், கலையரசன், ரத்தினவேல் ஆகிய தோழர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கடலூர் துணை மேயர் தோழர் தாமரை செல்வன் அவர்களே, மண்டல செயலாளர் ராஜ்குமார் அவர்களே, இங்கே உரையாற்றி சிறப்பித்திருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பிலே வாழ்த்தி உரையாற்றி இருக்கின்ற கனல் கண்ணன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் உரையாற்றி சிறப்பித்திருக்கின்ற தோழர் மணிவாசகம் அவர்களே, இங்கே உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மேனாள் மாநில செயலாளர் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களே, உரையாற்ற இருக்கின்ற மேனாள் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் பாதையிலே அடியெடுத்து வைத்த நாளிலிருந்து இந்த கட்சிக்கும் தலைவருக்கும் என்றும் அரவணைப்பாய் ஆறுதலாய் ஆதரவாய் இருக்கின்ற அண்ணன் கே எஸ் அழகிரி அவர்களே, இங்கே பேசி சிறப்பித்திருக்கின்ற காஜா மொயினுதீன் பாக்கவி அவர்களே, பேச இருக்கின்ற மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் சி வி கணேசன் அவர்களே, மாண்புமிகு உழவர் நலத்துறை அமைச்சர், இந்த கடலூர் மாவட்டத்துடைய காப்பாளர் என்று நாங்கள் எல்லாம் என்றும் போற்றுகின்ற அண்ணன் எம் ஆர் கே பி அவர்களே, இங்கே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கட்சியினுடைய மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற யாரும் இல்லையா? பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லி, இந்த விழாவின் நாயகர், தமிழ்நாட்டுடைய தேர்தல் அரசியல் வரலாற்றிலேயே இதுவரை செய்திராத ஒரு சாதனையை செய்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இன்றைக்கு ஆந்திராவிலே, தெலுங்கானாவிலே, கர்நாடகாவிலே, கேரளாவிலே, மகாராஷ்டிராவிலே, அதையும் தாண்டி பீகார், உத்தரப்பிரதேசம், டெல்லி என்று நீங்கள்தான் சமரசமில்லாத ஒரு தலைவர் என்று இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் போற்றி பாராட்டுகின்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, திரளாக கூடியிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். சிதம்பரம் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு இடம். இந்தியாவின் மற்ற மாநிலங்களைப் போல அல்லாமல் தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு தனி சிறப்பு உண்டு. அது சமத்துவம் தழைத்த ஒரு நிலம் இந்த தமிழ்நாடு. இந்தியாவின் எல்லா பகுதியிலும் சாதி என்கின்ற இந்த பேதம் தோன்றி நிலை பெற்று பல நூற்றாண்டுகள் கழித்துத்தான் தமிழ் மண்ணுக்கு அது வந்தது. சுமார் எட்டு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேதான் இங்கே சாதி நிலைபெறத் தொடங்கியது. ஆனால் சாதியினுடைய தோற்றத்தை, தீண்டாமையினுடைய வரலாற்றை ஆராய்ந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவின் பிற பகுதியிலே அது நான்காம் நூற்றாண்டிலேயே வந்துவிட்டது என்று சொல்லுகிறார்.
அப்படி இந்தியாவின் மற்ற பகுதியிலே வந்த அந்த சாதி வேறுபாடு தமிழகத்தை எட்டுவதற்கு எண்ணூறு ஆண்டுகளானது. பன்னிரண்டாம் நூற்றாண்டிலே தான் இங்கே அது எட்டி பார்த்தது. அப்படி பார்க்கிற நேரத்தில் அந்த சாதியை நிலைபெறச் செய்த அன்றைக்கு இருந்த சனாதனவாதிகள் கடைபிடித்த பயன்படுத்திய ஒரு ஆயுதம்தான் புராணம், கட்டுக்கதை என்கிற ஆயுதம். அப்படி உருவாக்கப்பட்ட பெரிய புராணம் என்கிற புராணத்தில் இந்த சாதியை தீண்டாமையை நிலைபெறச் செய்வதற்காக கட்டப்பட்ட ஒரு கதைதான் நந்தனுடைய கதை. நந்தன் ஒரு கூலி அடிமை என்கிற ஒரு கதை. நாடாண்ட மன்னனாக இருந்த நந்தனை, பௌத்த மன்னனாக இருந்த நந்தனை ஒரு கூலி அடிமையாக சித்தரித்து அவர் தீண்டாத சாதி. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு சாதியே கிடையாது. புலையர் என்கிற ஒரு சாதி. அந்த சாதி தமிழ்நாட்டிலே பட்டியலிடப்பட்டிருக்கிற இந்த அட்டவணை சாதிகளிலேயே இல்லை. அந்த சாதியிலே பிறந்தவர் அவர் இங்கே நடராச பெருமானை தரிசிப்பதற்காக வந்தார் என்றெல்லாம் ஒரு கட்டுக்கதையை கட்டி அதை உண்மையாக ஆக்கி நம்ப செய்து இன்றைக்கு அந்த கட்டுக்கதையை மட்டுமல்ல, அத்தோடு சாதியை தீண்டாமையை நிலைபெறச் செய்வதற்கு அன்றைக்கு பயன்பட்ட இடம்தான் இந்த சிதம்பரம். அந்த சிதம்பரத்திலே இந்த கட்டுக்கதைகளை தகர்த்து சுக்குநூறாக்கி சமத்துவத்தை உயிர் மூச்சாக புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றி தந்த அரசமைப்பு சட்டத்தின் அடிநாதமாக இருக்கின்ற அந்த சமத்துவத்தை இந்த மண்ணிலே நிலைபெறச் செய்வதற்காக சாதி ஒழிப்பு என்ற கருத்தியலை கையிலே எடுத்து அதற்காக ஒரு இயக்கத்தை கட்டி இன்றைக்கு அந்த இயக்கம் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் அல்ல. அந்த சாதனையை செய்திருப்பவர் தான் இன்றைக்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். தந்தை பெரியார் சாதி ஒழிப்புக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பாடாற்றியவர், மிகப்பெரிய செல்வந்தர், மிகவும் சக்தி வாய்ந்த செல்வாக்கு மிக்க குடும்பத்திலே பிறந்தவர். அன்றைக்கு அவர் சுயமரியாதை இயக்கம் கண்டபோது தமிழ்நாட்டிலே இருந்த தலைவர்கள் மட்டுமல்ல, india முழுமைக்கும் இருந்த தலைவர்கள், பின்னாளில் இந்தியாவினுடைய governer ஜெனரலாக ராஜகோபாலாச்சாரி போன்றவர்கள் எல்லாம் பெரியார் சொல்வதை கேட்டு நடக்கிற அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர்.
தந்தை பெரியார் பல போராட்டங்களை முன்னெடுத்தார். இடஒதுக்கீட்டுக்காக போராடினார். பெண்களுடைய உரிமைகளுக்காக போராடினார். பிராமணருடைய ஆதிக்கத்தை எதிர்த்து போராடினார். மூட நம்பிக்கைகளை எதிர்த்து போராடினார். எத்தனையோ போராட்டங்களை முன்னெடுத்த பெரியார் சாதி ஒழிப்பு என்கின்ற போராட்டத்தையும் முன்னெடுத்தவர். அவர் சொல்கிறார், இருக்கிற போராட்டங்களிலே அரசியல் பணிகளிலேயே மிகவும் கடினமானது எது என்றால் அது சாதி ஒழிப்பு பணிதான். அவ்வளவு செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்த தந்தை பெரியாரே மிகவும் கடினமான பணி என்று சொன்ன பணி இந்த சாதி ஒழிப்பு என்கிற பணி. இந்த சாதி ஒழிப்பு என்கிற பணி எவ்வளவு கடினமானது என்றால் செங்குத்தான மலையிலே தலைகீழாக ஏறுவதற்கு ஒப்பானது இந்த சாதி ஒழிப்பு என்கின்ற பணி என்று சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்களே மலைத்து பிரமித்து போய் சொன்ன அந்த சாதி ஒழிப்பு என்பதை நிகழ்ச்சி நிரலிலே வைத்து, செயல் திட்டத்திலே வைத்து, அதையே தன்னுடைய கொள்கை திட்டமாக வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி இந்த மாநிலத்திலே தேர்தல் ஆணைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய சாதனை என்பதை நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் இந்த வெற்றி விழாவை நடத்துகிறோம் என்று சொன்னால், இந்த மகத்தான சாதனையை செய்திருக்கிற நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை பாராட்டுவதற்கு, போற்றுவதற்கு, அவருடைய அர்ப்பணிப்பை, அளவற்ற தியாகத்தை கொண்டாடுவதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு என்கிற முறையிலே இந்த வெற்றி விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இருபத்தைந்து ஆண்டு கால தேர்தல் அரசியல் வாழ்க்கையில எனக்கு தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றது மட்டுமல்ல, அனைத்து மக்களுடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார். ஒரு லட்சம் வாக்குகள் கூடுதலாக பெற்று இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அது வெறுமனும் பட்டியல் சாதியினர் மட்டும் போட்ட வாக்குகள் அல்ல, வன்னியர் சமூகத்தினர் வாக்களித்திருக்கிறார்கள், பிள்ளைவார் சமூகத்தினர் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த தொகுதியிலே இருக்கின்ற கிறிஸ்தவர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், மீனவர்கள் என அனைத்து சமூகத்தினுடைய வாக்குகளையும், இன்னும் சொல்ல போனால் பெண்களுடைய வாக்குகளை மிக அதிகமாக பெற்று இந்த வெற்றியை அவர் சாதித்திருக்கின்றார். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுவதை விட அனைத்து சமூகத்தினுடைய அங்கீகாரத்தை, அவர்களுடைய ஏற்பை அவர்களுடைய ஆதரவை பெறுவதுதான் மிகவும் கடினமானது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற நேரத்திலே நான் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அன்றைக்கு அமைச்சராக இருந்த அண்ணன் எம் ஆர் கே அவர்கள், தலைவர் எழுச்சி தமிழர் ஒவ்வொரு ஊருக்காக தேர்தல் பிரச்சார பணியிலே ஈடுபட வேண்டியிருந்தது. எப்போதும் போல அவர் சொந்த தொகுதியில அவர் அதிக காலம் வாக்கு சேகரிக்கிற பணியிலே ஈடுபட மாட்டார். அன்றைக்கு இருந்த கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் மிக முக்கியமான பங்காளியாக இருந்தது. ஈழ பிரச்சனையில அனைத்து கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு காங்கிரசுக்கு எதிரணியிலே இருந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகளுடைய ஆதரவுதான் அந்த அணியில மிக முக்கியமானதாக இருந்த நேரத்தில் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமது தலைவரை நீங்கள் எல்லா தொகுதிகளுக்கும் போக வேண்டும் என்று சொன்னார். அன்றைக்கு அண்ணன் எம் ஆர் கே அவர்கள் என்னை அழைத்துக் கொண்டு ஊர் ஊராக போய் ஊர் ஊர் ஊர்கூட்டங்களை நடத்தினார். அந்த கூட்டங்களில் அவர் சொல்லுவது ஒன்றுதான். இங்கே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அவர் மூன்று ஆண்டு காலம் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவருடைய பணிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் எம்எல்ஏ ஆகிவிட்டால் இந்த தொகுதியில பெரிய கலவரம் வரும் என்றெல்லாம் பரப்பினார்கள், பொய்ச் செய்திகளை பரப்பினார்கள். இன்றைக்கு அமைதியாக இந்த பகுதி இருக்கிறது. அதுபோலவே இவருடைய தலைவர் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தால் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக அவர் பாடுபடுவார், அனைத்து சமூகங்களுக்காகவும் குரல் கொடுப்பார், அதற்கு நான் உறுதியேற்கிறேன், நீங்கள் எல்லாம் வாக்களியுங்கள் என்று ஒவ்வொரு ஊராக அழைத்து சென்று கூட்டங்களை போட்டு அதிலே வாக்குகளை சேகரித்தார். அன்றைக்கு அவர் சொன்னது போலவே ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை இந்த நாடாளுமன்ற தொகுதியில வெற்றி பெற செய்து அந்த சாதனையை செய்து காட்டியவர் அண்ணன் எம் ஆர் கே அவர்கள். ஆனால் இன்றைக்கு சிதம்பரம் தொகுதியிலே மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியாவின் பல மாநிலங்களிலே நம்முடைய தலைவர் அவருடைய எந்த அரசியல் தெளிவு, அரசியல் ஆற்றல், ஆளுமை, எதற்கும் சமரசம் செய்து கொள்ளாத அவருடைய அந்த கொள்கை பற்று இன்றைக்கு எல்லோருடைய பாராட்டுகளையும் பெற்றிருக்கிறது. இது சாதாரண விஷயம் அல்ல. அந்த சாதனையை செய்து காட்டியிருக்கிற நம்முடைய தலைவர் இன்றைக்கு தமிழ்நாட்டை தாண்டி அனைத்து மக்களுடைய ஆதரவை பெற பெறுகிற தலைவராக, ஒரு இந்திய அளவிலான ஒரு தலைவராக இன்றைக்கு உருவெடுத்து வருகின்றார்.
ஒரு காலம் இருந்தது. ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியல் இயக்கமாக பரிணமித்த நேரத்திலேயே ராம்தாஸ் அத்வாலே தான் அன்றைக்கு dalit பேந்தர் இயக்கத்தினுடைய தலைவராக இருந்தார். மகாராஷ்டிராவிலிருந்து, பீகாரிலிருந்து, உத்தரப்பிரதேசத்திலிருந்து காஞ்சிராம் போன்றவர்களை அழைத்து வந்து அவர்களை வைத்து இங்கே அரசியல் செய்த காலம் ஒன்று இருந்தது. இன்றைக்கு அந்த காலம் தலைகீழாக மாறி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தெலுங்கானாவுக்கு, ஆந்திராவுக்கு, கேரளாவுக்கு, பீகாருக்கு, உத்தரப்பிரதேசத்துக்கு சென்று அரசியல் செய்கிற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இந்த தலைகீழ் மாற்றத்தை சாதித்திருக்கிற நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள், அவரை பாராட்டுவதற்கு, அவரை கொண்டாடுவதற்கு நமக்கு ஒரு மேடை போதாது, என்ன பல மேடைகள் நமக்கு வேண்டும். நாம் காலகாலத்துக்கும் இந்த கொண்டாட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு மகத்தான தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். இன்றைக்கு பல சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு இப்படி ஒரு தலைவர் கிடைக்கவில்லையே என்ற சாதிய அமைப்புகளை வைத்திருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி மற்ற சமூகத்தினர் பார்த்து பெருமைப்படுகிற, பொறாமைப்படுகிற ஒரு தலைவராக நம்முடைய தலைவர் இன்றைக்கு உருவெடுத்திருக்கின்றார். அவருடைய அந்த சாதனையை பாராட்டி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த வெற்றி விழாவில் நாம் எல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதி, தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் பேசுகிற நேரத்திலே சொன்னார், ஏன் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அந்த கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினார். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய காப்பரணாக இந்த திமுக தலைமையிலான கூட்டணி இருக்கிறது. அந்த காப்பரணியில மிக முக்கியமான பங்கு வகிப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்றைக்கு எதிராளிகள் எல்லாம் சூழ்ச்சி செய்கிறார்கள், சூது செய்கிறார்கள். எப்படியாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இந்த கூட்டணியிலிருந்து பிரித்து விட்டால், அகற்றிவிட்டால் எளிதாக தமிழ்நாட்டுக்குள் கால் வைத்து விடலாம், தமிழ்நாட்டை கைப்பற்றி விடலாம் என்று கருதுகிறார்கள். அதற்கு இடம் கொடுக்க கூடாது என்ற உயர்ந்த லட்சியத்தோடு இன்றைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றுகிற அந்த மிகப்பெரிய பணியிலே விடுதலை சிறுத்தைகளை வழிநடத்தி கொண்டிருக்கிறவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். அடுத்து மே முப்பத்தி ஒன்னாம் தேதி திருச்சியிலே மாபெரும் பேரணியை தலைவர் அறிவித்திருக்கின்றார். மதச்சார்பற்ற மதச்சார்பின்மை பாதுகாப்பு மாபெரும் மக்கள் பேரணி என்கின்ற தலைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் எதை முன்னிறுத்தி நடக்கும் என்பதை பற்றி பலரும் பலவாறாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். தலைவர் எழுச்சி தமிழர் அறிவித்து விட்டார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் மதச்சார்பற்ற சக்திகளுக்கும் மதவாத பிற்போக்கு சக்திகளுக்கும் எது இடையிலான போட்டியாகத்தான் அந்த தேர்தல் களம் அமைய போகிறது. அதை முன்னுணர்ந்து என்றைக்கும் தமிழ்நாட்டுடைய அரசியல் திசை வழியை தீர்மானிக்கிற ஆற்றல் பெற்ற நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அடுத்து அறிவித்திருக்கிறது தான் இந்த மதச்சார்பின்மை பாதுகாப்பு மாபெரும் மக்கள் பேரணி. தமிழ்நாட்டினுடைய தலைவிதியை திசை வழியை தீர்மானிக்கிற அந்த மகத்தான பேரணியை சிறப்பாக வெற்றிகரமாக நடத்த உறுதியேற்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.